கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இவருடைய இணைவு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமையக்கூடிய காரணத்தினாலும் எதிர்பார்த்த பல நன்மைகள் கைகூடி வரக்கூடிய யோகத்தாலும் பலனும் பயனும் ஒரு சேர அமையக்கூடிய அற்புதமான கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 1ஆம் தேதி வரை, அதாவது 9/6/2024 முதல் 15/6/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி கும்பராசி என்பதே உங்கள் ராசியிலே ஆட்சி பெற்ற சனி பகவானும், இரண்டாம் இடத்திலே ராகு பகவானும், மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், நான்காம் இடத்திலே குரு பகவானும் சூரிய பகவானும், அவரோடு அந்த வீட்டு அதிபதி சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெற்ற புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். அட்டமஸ்தானத்திலே கேது பகவான் இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை விதியாக சந்திர பகவான் 5, 6, 7, 8 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பொதுவாக சந்திராசமோ வேதியோ இல்லாது இருந்தால் இந்த வாரம் அருமையான வாரமாக அமையும். ஆனால் உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் சந்திராசமும் வேதையும் கலந்த நாளாக வருகிறது. அப்போ அந்த வெள்ளி சனி 2 நாட்களும் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 9/6/2024 திதி வளர்புறை திருதியை திதி மாலை 5 மணி வரை, நட்சத்திர புனர்பூச நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். இந்த வாரத்தில் முதல் சுபமுகூர்த்த நாள். அடுத்த திங்கக்கிழமை அன்னைக்கு 10/6/2024 திதி வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை 6 மணி வரை, பூச நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இன்றும் சுபமுகூர்த்த நாள். இன்னும் விசேஷமான சுபமுகூர்த்தம் கௌரி விரதம் அமையக்கூடிய நாள். அதனால் திங்கக்கிழமைக்கு சுபமுகூர்த்த நாள் தான். அடுத்து செவ்வாய்க்கிழமை 11/6/2024 திதி வளர்பிறை பஞ்சமி திதி, ஆயில்ய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை 12/6/2024 திதி வளர்பிறை சஷ்டி திதி, மக நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், சுபமுகூர்த்த நாள். அப்போ இந்த வாரத்தில் இது மூன்றாவது சுபமுகூர்த்த நாள். அடுத்து வியாழக்கிழமை அதாவது 13/6/2024. திதி வளர்பிறை சப்தமி திதி, பூர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை 14/6/2024. நான் முதல் சொன்ன மாதிரி அன்றைக்கி தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வேதையும் கலந்த நாள். திதி வளர்பிறை அஷ்டமி திதி, உத்தர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்தது இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமைக்கு 15/6/2024. திதி நவமி திதி, வளர்பிறை நவமி திதி, அஸ்த நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இந்த நாள் கரி நாளாக வருகிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான திதி, வார, யோக, நட்சத்திர அமைப்புகள். கும்பராசி என்பதே பொதுவாக இந்த வாரத்தில் பணப்பொருளாதாரம் நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் யோகாதிபதி அவர் தான். அவர் ஆட்சி பெறும் பொழுது பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அவரோடு தனாதிபதி ஆகிய குரு பகவானும் இணைகிறார். இன்னும் பணப்பொருளாதாரம் வலுப்பெறும். பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மைகள் நிலவும். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போகும். பிறரிடமிருந்து வரக்கூடிய அந்த வராக்கடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் நிம்மதி நிலவும். தன வாக்கு குடும்பஸ்தானம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஏற்ற இறக்கங்களோடு இருந்து வந்த பொருளாதாரம் இனி சரி செய்யக்கூடிய நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நன்றாக இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இந்த வாரத்தை பெரும்பாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுடைய அந்த பலம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் தொழில் வியாபாரம். இந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்து ஜீவனாதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க காரணத்தினால செய்தொழிலில் மேன்மை ஏற்படும். திருப்திகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆட்சி பெற்ற 4 கிரகங்களினால் உங்களுக்கு ஆட்சி பலம் உங்களுக்கு பல்கி பெருகும். பஞ்சமத்தில் அமர்ந்த புத பகவானால் உங்களுக்கு பாக்கியங்கள் பெருகும். அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் விலகும். புது முயற்சி செய்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். வியாபாரத்தில் வியாபாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். சக நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட்டுத் தொழில் அல்லது பிறத்தியால் கிடைக்கிற நன்மைகள் இதெல்லாம் லாபத்தோடு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உடல்நிலைகளில் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்க. மற்றபடி இந்த வாரத்தை பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. சுப முகூர்த்தத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய முயற்சி பலிக்கும். பலவிதமான லாபங்கள் கொடுக்கும். வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி தந்தை வழி உறவுகளால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்களும் உங்களுக்கு அற்புதமாக அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் ஒரு பொன்னான வாரம். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை பளு உங்களுக்கு குறையக்கூடிய அளவு வாய்ப்பு உண்டு.
இடம் விட்டு இடம் மாறுதல் அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கிற வாய்ப்பு இதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்த்து காத்திருக்கலாம். யோகமான வாரத்தில் கணவன் மனைவி உறவு அதான் முக்கியமானது. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். இதுவரை இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி சுமூகமான பலனை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. நான்கில் அமர்ந்த சூரிய பகவான் உங்களுக்கு தாயாக மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கணவன் உங்களுக்கு அந்யோன்ய பாவத்தை அள்ளி கொடுப்பார். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாரம். குழந்தைகளுக்கு செலவு செய்யக்கூடிய வாரமாக அமையும். சுப செலவுகளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மங்கள வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கு மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். திருமணமான பெண்களுக்கு காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்ற விதிப்படி அந்யோன்ய பாவங்கள் கிடைக்கும். வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். புத்திரபாக்கியம் உள்ளிட்ட சுபமங்கள யோகங்கள் புறம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு கோல்டன் வாரம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளோதான் சந்திராஷ்டமம் வேதைகள் இருந்தாலுமே உங்களுக்கு தொழில் நிலைகள் நன்றாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு பலமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இறைபலம் உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு கை கொடுத்து உதவுது. அதனால் பலனும் பயனும் நிறைந்த இந்த வாரத்தை சுபமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சொல்லப்ப இந்த வாரத்தில் சதுர்த்தி திதி வருகிறது. விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். அஷ்டமி திதியில் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். பயனுள்ள பல விஷயங்கள் உங்களுக்கு பலனுள்ளதாக கிடைக்கும். இனிய நல்வாழ்த்துக்கள்.